Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து வள்ளுவம் இயற்கை சந்தைக்கு வந்திருக்கிறோம். இந்த இயற்கை சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சண்டே வந்து நடத்துகிறாங்க. இதில் நிறைய இயற்கையாக விளைவிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா mudavattukal கிழங்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறமா வந்து அதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் கன்சியூம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறாங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திமதி ராமலிங்கம் அம்மாள். அவங்க தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் காந்திமதி ராமலிங்கம். சென்னை ஆதம்பாக்கத்துலேருந்து நான் வர்றேங்க. என்னோடய நேட்டிவ் பிளேஸ் பார்த்திங்கன்னா திருச்சி பக்கத்தில் முசிறின்ற சொந்த ஊர். நாங்கள் இங்கே வந்து பிள்ளைங்க இங்கே படிக்கிறதுக்காக இங்கே வந்தோம். வேலைக்கு வந்தாங்க, நாங்கள் இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிழங்கு வந்து முடவாட்டு கிழங்குன்னு சொல்கிறது. இந்த கிழங்கு நம்ம பாறை வெடிப்பில் வளர்கிற கிழங்கு, பாறை ஒட்டி வளர்கிற கிழங்கு, பாறையை ஒட்டி மழை தண்ணியில் மட்டுமே மழை தண்ணியை உறிஞ்சி வளர்கிற கிழங்கு. இந்த பாறையை ஒட்டி வளர்றதுனால பாறையில் உள்ள மினரல்ஸ் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி நமக்கு தேவையான நியூட்ரிஷன் சத்தை வந்து இந்த கிழங்கு நமக்கு கொடுக்குதுங்க. எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கிழங்கு தாராளமாக எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு வயசு வித்தியாசம்லாம் தேவையே இல்லைங்க, சரிங்களா? அவ்வளோ நல்ல ஆரோக்கியமான இந்த கிழங்கு. இதை டெய்லி சில பேர் சொல்கிறாங்க டெய்லியெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு உணவுப் பொருள் தான். நம்ம எப்படி கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் நம்ம வந்து மண்ணுக்கடியில் விளையிற கிழங்கு நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இந்த கிழங்கும். இந்த கிழங்கு தாராளமாக நீங்கள் வந்து டெய்லி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் எப்படி சூப்பு செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு ஒரு துண்டு நம்ம இந்த கிழங்கு ஒரு துண்டு அளவு நம்ம வந்து ஒரு 100 கிராம் அளவு, ஒரு துண்டு 100 கிராம் அளவு இருக்கிற கிழங்கை வெட்டி இதை தோலை சீவிட்டு இதோட நம்ம வந்து நம்ம சூப்புக்கு என்னெல்லாம் போடுவோம், ஒரு சீரக மிளகு, இஞ்சி பூண்டு, மல்லி, புதினா, கருவேப்பிலை, பட்டை கிராம்பு இதெல்லாம் போடுவோம். இதெல்லாமே போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா குக்கரில் போட்டு வேக வைக்கணும் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நார் மாதிரி இருக்கும். நம்ம கரும்பு சக்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரும்பு சக்கை மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், தோல் உரிச்சா வளர்த்தியாக வரும், சரிங்களா? இது இப்படி கரும்பு சக்கை மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் எவ்வளோ நீங்கள் 10 விசில் வச்சாலும் குக்கரில் வந்து 100 விசில் வச்சாலும் வேகாது, சரிங்களா? இது அதனால் பச்சையாகவே இதை அரைச்சிருங்க. இதோட நான் சொன்ன பொருளெல்லாம் போட்டு, ஆமாம், தோலை சீவிட்டு இப்படி நம்ம இந்த பாருங்க, இப்போ நம்ம கையில் எடுக்கலே வருது பாருங்க, இப்படி தோலை சீவிட்டு இதோட நான் சொன்ன பொருளெல்லாம் நம்ம சூப்புக்கு, ஒரு ஆட்டுக்கால் சூப்புக்கு என்னெல்லாம் போடுவோமோ, இஞ்சி பூண்டு, மல்லி, புதினா, கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, சீரக மிளகு இதெல்லாமே போட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா அரைச்ச நல்லா அரைப்பட்டுரும்.
எப்படி அது மேலே இந்த தோலை மட்டும் எடுத்துட்டு? ஆ ஆ சரி சரி. ம் ம் ம்
இதை வந்து எண்ணெய் ஊற்றி வணக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த கிழங்குக்கு எண்ணெய் சேரும் சேராதுன்றது நமக்கு தெரியாது. அப்படின்றப்ப எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கும், நல்லெண்ணெய் இருக்கும், கடலெண்ணெய் சமைப்பாங்க, ரீஃபைண்ட் ஆயில் சமைப்பாங்க. அப்படின்றப்ப நமக்கு இந்த இது இது எண்ணெய் எந்த எண்ணெய் சேருன்றது தெரியாது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் பச்சையாகவே இப்போ நான் சொன்ன பொருளை போட்டு பச்சையாகவே அரைச்சிருங்க. அரைச்சி அது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி நம்ம சட்னி மாதிரி வரும். புதினா சட்னி, மல்லி சட்னி செஞ்சால் எப்படி வருமோ அது மாதிரி வரும். அதை எடுத்து நீங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவு, சாதாரணமாக ஒரு ஸ்பூன் அளவு, அது அந்த அளவுக்கு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ, இது ஏன்னா இது எல்லாருமே சாப்பிடலாம், எந்த வயசுக்காரங்க வேணாலும் சாப்பிட்லாம். சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு என்னங்கம்மா எல்லாருமே ரொம்ப நல்லது. ஏன்னா இது என்ன ஆகும்னா, இந்த கிழங்கை சாப்பிட்றப்ப நம்ம பிளட்ல உள்ள குளுக்கோஸ் லெவலையும் ஃபேட் லெவலையும் நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குதுங்க. குளுக்கோஸ் அதிகமாக போனால் டயாபெட்டிக், அதே ஃபேட் அதிகமாக போனால் உங்களுக்கு அதுதான் நமக்கு வந்து கொலஸ்ட்ரால்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டையுமே நமக்கு வந்து சமநிலைப்படுத்தி கொடுக்குதுங்க நமக்கு. அதனால எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம். No age limit, no limit, no diet, no side எஃபெக்ட்ங்க. இதே மாதிரி சாப்பிட்றதுக்கு எந்த டைம் வேணாலும் சாப்பிட்லாம். தைரியமாக எடுத்துங்க. நிறைய பேர் வந்து ஏன்னா இது நான் வந்து ஒரு 10 வருஷமாக நான் வந்து இதை செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் இதை பொறுத்து நிறைய நான் ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இந்த கிழங்கோடையே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் நான். அதனால் நீங்கள் வந்து இந்த கிழங்கை பொறுத்து எந்த நேரத்தில் எது கேட்டாலும் நான் வந்து தெளிவாக நான் பதில் சொல்லுவேன். நான் இது ஏனோ போக்கணும் வியாபாரத்துக்காக நான் செய்ய கிடையாதுங்க. எனக்கு வெரிகோஸ் இருந்து சரியாக போச்சு. எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து கேன்சர் வந்து 4th ஏ ஸ்டேஜ் இருந்தது. அந்த 4th ஏ ஸ்டேஜில் இது வந்து சப்ளிமெண்ட்ரியாக உதவுச்சுங்க. சப்ளிமெண்ட்ரி மீன் அவருக்கு அந்த ரேடியேஷனும் கொடுத்தோம், அதே மாதிரி கீமோவும் கொடுத்தோம். அதெல்லாம் தாங்கிக்கக்கூடிய உடம்புல தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த கிழங்கு கொடுத்தது. சரிங்களா? அதனால இது தாராளமாக எந்த வியாதிக்காரங்க வேணாலும் நம்ம தாராளமாக துணிஞ்சு எடுத்துக்கலாம். நான் கூட கேன்சர் அவருக்கு வர்றப்ப ரொம்ப பயந்துருந்தேன். ஆனால் இது சப்ளிமெண்ட்ரியாக இருந்ததுன்னு நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்தது. அவருக்கு 3 மாதத்துலேயே ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சுது. எத்தனை இதுன்னா ஒரு 33 ரேடியேஷன். அவர் 4th A stage lungs cancer வந்தது, 4th A stage. அப்போ அது அது கிளியர் ஆச்சு. இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கார். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் கிழங்கா வந்து சாப்பிட முடியல, எங்களுக்கு டைம் கிடையாது அப்படின்னா பாருங்கள், இது வந்து நான் வந்து பவுடர் ரெடிமிக்ஸ் பவுடராக வச்சுருக்கேன். நான் இந்த பவுடரை வாங்கினீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டாவே போதும் உங்களுக்கு, ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி நீங்கள் இந்த இதில் செஞ்ச பேஸ்ட்டையும் சரி, இந்த பவுடரையும் சரி, 3 வேளை உணவில் ஏதாவது ஒரு நேரம் உணவில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது நம்ம வீட்டில் உள்ளவங்க, இப்போ நம்ம நோய் இருக்குன்னு நம்ம சாப்பிட்றோம், வலி மூட்டு வலி இருக்குன்னு நம்ம சாப்பிட்றோம். அதே இது வந்து எதுவுமே இல்லாதவங்களுக்கு, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வயசு வரப்போ ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எலும்பு நரம்பு பிரச்சனை இல்லாமல் எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் தாராளமாக இந்த நம்ம சமைக்கிற உணவில் எதில் வேணாலும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஈவன் நீங்கள் நான்வெஜ்லேயே பெப்பர் யூஸ் பண்ணுற இடத்துல இதை போட்டு நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி முட்டை செய்கிறீங்கன்னா முட்டையிலையும் இதை போட்டு நம்ம சாப்பிட்லாம். தாராளமாக இதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா இது ஒரு பெருங்காயம். இந்த இது செட்டாக தான் நான் தர்றது நான். இது பெருங்காயம். இது வந்து மைதா இல்லாத பெருங்காயம், சரிங்களா? மைதா கலக்காத பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை தர்றேன். அதேமாதிரி இந்த மல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு மல்லி. இது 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 வந்து விதையுள்ள மல்லி. நீங்கள் வீட்டில் வந்து இதை போட்டு தெளிக்கையில் கூட நீங்கள் வந்து இது முளைக்கும். அந்த அளவுக்கு விதைத்தன்மை உள்ள இது நாட்டு மல்லி. இது பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பெப்பர். இது எசன்ஸும் எடுக்க கிடையாதுங்க, ஆயிலும் எடுக்க கிடையாது. அப்படின்றப்ப உங்களுக்கு காரத்தன்மை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வயிற்று புண்ணையே ஆற்றக்கூடியது. ஒரு மிளகான்றப்ப மிளகா வந்து சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா அது அடிவயிறு வரலும் நமக்கு வந்து எரிச்சல் அசிடிட்டியை கொடுக்கும். ஆனால் இந்த பெப்பர் வந்து உங்களுக்கு வந்து தொண்டைக்கு கீழே போனால் காரத்தன்மை கிடையாது. இது வயிற்று புண்ணையே ஆற்றக்கூடிய ஒரு பவர் இந்த மிளகுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட பெருங்காயம். அந்த டப்பாவில் காமிச்சலாங்களா, மைதா இல்லாத பெருங்காயம். உங்களுக்கு மைதா கலப்படம் இல்லாத பெருங்காயம் உங்களுக்கு இது நல்ல கேஸ் தன்மை, உடம்புல உள்ள வாயுத்தன்மை எல்லாத்தையும் எடுக்கிறது. இந்த சூப்போடு போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். என் பேர் காந்திமதி ராமலிங்கம். என்னோடய மொபைல் நம்பர் 9994391422.
ஸோ இன்னமும் உங்களுக்கு இந்த கிழங்கு வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி டிஸ்பிளேலையும் சரி உங்களுக்கு நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாலே அவங்க நல்லா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான கைடன்ஸும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஷாப் ஏதாவது அவங்களோட ஷாப் வந்து விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான அட்ரஸ்ஸு, அதுக்கான லொக்கேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி நேச்சுரலாக விளையக்கூடிய ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறமா வந்து நேச்சுரல்லையே வந்து டிஃப்ரெண்ட்டான மில்லட்டு, அதுலேருந்து எடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டு இதெல்லாம் வந்து பார்க்கணுன்னு விரும்புனீங்க அப்படின்னா so monthly monthly first Sunday அன்னைக்கு தாம்பரம் பேபி ஸ்கூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கண்காட்சி வந்து நடக்கும். அங்கே போய் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம். ஸோ ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்க என்ன சேல்ஸ் பண்ணுறாங்களோ அதில் வந்து நம்மளுக்கு சாம்பிள் கொடுப்பாங்க. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கலாம். அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்டான ப்ராடக்ட் வந்து பார்க்கலாம். மில்லட்ஸில், அதே மாதிரி வந்து பாரம்பரிய அரிசியில், இந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறவும் மறந்துடாதீங்க.